Award upon Dr. Kumari Ananthan.
10 லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் பாராட்டு சான்றும் வழங்கப்படுகிறது. பெருந்தலைவர் காமராசரின் வழியில் பயணித்து மக்கள் நலனுக்காகவும் தமிழ்மொழி வளர்ச்சிக்கும் மாபெரும் பணியாற்றி வரும் முனைவர் திரு குமரி அனந்தன் அவர்களுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது தமிழ்நாடு அரசு. 1977ஆம் ஆண்டு முதன் முதலாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் முதல் தமிழில் பேசுவதற்கு தொடர்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் தமிழில் பேச அனுமதி கிடைக்கச் செய்தவர் முனைவர் குமரி அனந்தன் அவர்கள்.
A cash prize of 10 lakh rupees and a certificate of appreciation are also presented in his honor.